நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கோட்டயம் மாவட்டம் வைக்கம் மகாதேவர் கோவில் இருந்த தெருவில் உழைக்கும் அடித்தட்டு மக்கள் நடக்க அனுமதி கிடையாது கோவிலை தாண்டி செல்ல வேண்டும் என்றார் இரண்டு மூன்று பர்லாங் தூரம் சுற்றித்தான் செல்ல வேண்டும் மாதவன் என்னும் வழக்கறிஞர் வழக்காடுவதற்காக நீதிமன்றத்துக்கு சென்று கொண்டிருந்தார் நீதிமன்றம் அரண்மனைக்குள் இருந்தது ராஜாவின் பிறந்த நாள் என்பதால் அரண்மனையில் பந்தல் போட்டு வைத்திருந்தார்கள் நீதிமன்றமும் பந்தலுக்குள் அகப்பட்டுக் கொண்டது யாருக்கும் எதற்கும் அசைந்து கொடுக்காத விஷ விருட்சங்களாக வளர்ந்து நின்ற சாதியும் மதமும் மாதவனுக்கு அனுமதியை மறுத்தது நீதியை நெருங்குவதை தீண்டாமை தடுத்து நின்றது மாதவன் விடவில்லை அண்ணல் காந்தியடிகளின் ஆலோசனையில் தலைவர்கள் காங்கிரஸ் கட்சியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் முப்பது அன்று தெருவுக்குள் நுழையும் சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கினார்கள் உயர் சாதியினரும் விடவில்லை வைக்கம் போராட்டத்திற்கு எதிரான இயக்கத்தை உருவாக்கினர் காவலர்கள் போட்டிருந்த தடுப்பை கூட நெருங்க விடாமல் போராட்டக்காரர்களை தடுத்தார்கள் மிரட்டினார்கள் கண்ணிருந்தால்தானே பாதை தெரியும் என சுண்ணாம்பு நீரை கண்ணில் வீசி பார்வையை தரித்தார்கள் போராட்டம் தளராமல் தொடர அரசனுக்கு மூக்கு வியர்த்தது டி கே மாதவன் ஜோசப் என கைது செய்தார் போராட்டத்தை வழிநடத்த இல்லை தலைவர்களுக்கும் வேறு வழி காங்கிரஸ் கமிட்டிக்கு கடிதம் எழுதினார்கள் நீங்கள் வந்து போராட்டத்திற்கு உயிரூட்ட வேண்டும் இல்லை என்றால் அரசரிடம் மன்னிப்பு கேட்டு போராட்டத்தை கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம் என்றது கடிதம் போராட்டத்தை தாங்கி பிடிக்க கரமே வந்தது சாதிக்கும் தீண்டாமைக்கும் எதிராக எந்த சமரசமும் இன்றி போராட்டத்தை தொடர புறப்பட்டார் தந்தை பெரியார் வைக்கம் போராட்டத்தை சமூக போராட்டமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார் கோவில் தெருவில் ஆடு நடக்கலாம் மாடு நடக்கலாம் மனுஷங்க நடக்க முடியாதா என்று கேட்டார் ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்தார் பெரியாரின் ஒவ்வொரு பேச்சும் வெடிகுண்டாக விடுத்து ஆதிக்க சாதிகளை அசைத்த மக்கள் கூட்டம் ஒன்று சேர்ந்தது கலகலத்து போனது திருவிதாங்கூர் சமஸ்தானம் பெரியார் பேசுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்தது தங்கள் உத்தரவுக்கு மதிப்பளிக்க முடியாமைக்கு வருந்துகிறேன் என பெரியார் பதிலடி கொடுத்தார் ஒரு மாதம் இருந்து திரும்பிய பெரியார் மறுபடியும் வைக்கம் சென்றார் மீண்டும் பிரச்சாரம் மீண்டும் சிறை இம்முறை நான்கு மாத கடுங்காவல் தண்டனை மலையை சிறை என்ன செய்துவிட முடியும் இந்த நேரத்தில் திருவிதாங்கூர் ராஜா சர் ராமவர்மா திடீரென காலமானார் சிறையில் இருந்தவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர் வெளியே வந்த பெரியார் மீண்டும் போராடினார் பெரியார் தலைமையிலான போராட்டத்திற்கு பலன் கிடைத்தது திருவிதாங்கூர் ராணி பேச்சுவார்த்தைக்கு முன்வந்தார் அண்ணல் காந்தியடிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்த காந்தியடிகளிடம் தெருவில் நடக்கக்கூட அனுமதி வழங்குகிறோம் அதற்கடுத்து ராமசாமி கோவிலுக்குள்ளும் நுழைய வேண்டும் என போராடினால் என்ன செய்வது என்று ராணி கேட்க காந்தியடிகள் பெரியாரிடம் பேசினார் பெரியார் தனது நிலைப்பாட்டை விட்டுக் கொடுக்கவில்லை பாதையை திறந்து விடட்டும் அதற்காக கோவிலுக்குள் நுழைய போராட மாட்டோம் என உத்தரவாதம் கொடுக்க முடியாது வேண்டுமென்றால் இப்போதைக்கு அதற்காக போராட மாட்டோம் என சொல்லுங்கள் என்றார் பெரியார் பெரியாரை தன் வழிக்கு கொண்டு வர முடியாது என காந்தியடிகளுக்கு புரிந்தது பெரியாரின் நிபந்தனையை ராணியும் ஏற்றார் கோவிலை சுற்றியிருந்த மூன்று தெருக்களிலும் உழைக்கும் மக்களின் பாதங்கள் பதிந்தன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் போராட்டம் வெற்றிகள் எல்லாருக்கும் எல்லாம் என்கிற திராவிட அரசியல்தான் பெரியாரின் ஆயுதம் அதை அவர் முதன் முதலாக சுழற்றி வீசிய இடம்தான் வைக்கம் வைக்கத்திலுள்ள அந்த தெருதான் இன்று கேரள சமத்துவத்தின் முகவரியாகவும் தமிழ்நாட்டு சமூக நீதியின் அடையாளமாகவும் புதிய இந்தியாவுக்கான ஒளியாகவும் இருக்கிறது இம்மாபெரும் போராட்டத்தின் தொடர்ச்சியாக பொது சமூக நீதியும் சமத்துவமும் தழைத்தோங்கும் ஆட்சியை அழித்து வருகிறார் கேரள முதல்வர் உயர்திரு பினராயி விஜயன் அவர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என சட்டம் இயற்றினார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தினார் தமிழ்நாடு முதல்வர் உயர்திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பெரியார் வகுத்து தந்த சமூக நீதி பாதையில் நடை போடுகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான சமூக நீதி காக்கும் அரசு நூறு ஆண்டுகளை தாண்டியும் பெரியாரின் பகுத்தறிவு ஓர் ஆயுதமாய் பழமைவாதத்தை வேரறுத்து வருகிறது இந்நிலை வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டை சிறப்பிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு சார்பில் வைக்கத்தில் அமைந்துள்ள பெரியார் நினைவகம் ரூபாய் எட்டு புள்ளி ஒன்று நான்கு கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ளது போர் உரிமை போராட்டத்தின் நினைவுகளை தமிழ்நாடு கேரளா ஆகிய இரு மாநிலங்களும் இணைந்து கொண்டாடுவது சமூக நீதி பயணத்தின் முத்தான தருணம் இந்தியாவின் கவனம் இதை நோக்கித் திரும்பும்